ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நெடில் ஓ எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். நெடில் எழுத்து சொற்கள், நெடில் ஓ எழுத்து சொற்கள். இதுதான் நம்மளோட நெடில் ஓ. ஓசை, ஓலை, ஓடு, ஓய்வு, ஓடம், ஓங்கில். ஓங்கில்னா டால்ஃபின் அர்த்தம். ஓலைச்சுவடி, ஓவியம், ஓநாய், ஓணான். இப்போ இதை எப்படி ஸ்பெல் பண்ணி படிக்கலான்றதை பார்க்கலாம். ஓசை, ஓ சை, ஓசை. ஓலை, ஓ லை, ஓலை. ஓடு, ஓ டு, ஓடு. ஓய்வு, ஓ இ வு, ஓய்வு. ஓடம், ஓ ட இம், ஓடம். ஓங்கில், ஓ இங் கி இல், ஓங்கில். ஓலைச்சுவடி, ஓ லை இச் சு வ டி, ஓலைச்சுவடி. ஓவியம், ஓ வி ய இம், ஓவியம். ஓநாய், ஓ நா இ, ஓநாய். ஓணான், ஓ நா இன், ஓணான். நெடில் ஓ எழுத்து சொற்கள். நெடில் ஓ. ஓசை, ஓலை, ஓடு, ஓய்வு, ஓடம், ஓங்கில், ஓலைச்சுவடி, ஓவியம், ஓநாய், ஓணான். ஓசை, ஓலை, ஓடு, ஓய்வு, ஓடம், ஓங்கில், ஓலைச்சுவடி, ஓவியம், ஓநாய், ஓணான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Stay tuned.